சொல்றதுக்கு வேணாம்னு சொல்லுங்க. அவங்களுக்கு யாரு, அவங்க யாரு முதல்ல?
அவங்க தான் இன்னைக்கு AIADMK சார், நீங்க இல்ல சார்.
அவங்க ஏங்க ஒரு ஒரு பொருளை எடுத்துட்டு போயிட்டா அது அவங்க பொருளாயிராதுங்க.
யாரும் எடுத்துட்டு போல அதிமுகவை.
இல்ல இல்ல, இது அபகரிப்பு. ஐயோ, நீங்க ஒரு விஷயம்
தர்ம யுத்தத்துல கூடின கூட்டம் மாதிரி OPSக்கு இன்னைக்கு கூடுதா கூட்டம்?
அதெல்லாம் விட்டுருங்க.
சொல்லுங்க பார்க்கலாம்.
சரி, நீங்க பாருங்க, அவங்க சொல்றாங்க அவங்க சொல்றாங்கன்னே ஆரம்பத்துல இருந்து ஏதோ ஒரு மைண்ட்லேயே ஏத்திட்டு கொஸ்டின் கேட்கறீங்க மாதேஷ். நான் உங்ககிட்ட கேட்கிற கொஸ்டின் சின்ன கொஸ்டின்.
AIADMK தமிழ்நாட்டை காப்பாற்றிய கட்சி, தமிழ்நாட்டு மக்களுக்காக நின்ற கட்சிங்க. நல்லா இருக்கணும்னு நானும் நினைக்கிறேன்.
சரி, நீங்க அந்த அந்த நல்லெண்ணத்துல கேட்கறீங்க, அது அந்த மைண்ட்லயே கேட்கறீங்க.
ஆமா, நல்ல எண்ணத்துல கேட்கிறேன். அது OPSஓ Sasikalaவோ தினகரனோ வந்தாதான் இதெல்லாம் நடக்கும்னு இல்லைன்றாங்க அவங்க.
அப்படியெல்லாம் இல்லையே. நாங்க ஒரு OPS சொல்லல, ஓராயிரம் OPS OPS பின்னாடி நிக்கிறான்.
ஐயா ஆ
ஓராயிரம் Sasikala மேடம் மாதிரி ஒரு லட்சம் Sasikala பெண்கள் தொண்டர்கள் இருக்கிறாங்க. டிடிவி சார் பின்னாடி பல லட்சம் தொண்டர்கள் இருக்கு. ஏங்க ஒரு
நீங்க எல்லாருமே ஒண்ணு சேரலையா சார்? ஃபர்ஸ்ட் நீங்க மூணு பேரும் ஒன்னா ஒரு இடத்துல
யார் சொன்னா ஒண்ணு சேரல? அப்படியெல்லாம் இல்லையே. நாளைக்கு காலையில எல்லாரும் ஒண்ணு சேரணும்னா ஒன்னா சேர்ந்தோம். எங்களுக்குள்ளர நல்ல ஒற்றுமையோட தான் பயணிச்சுக்கிட்டு இருக்கோம். இது ஒரு முடிவு கிடைக்கணும். இது உண் உண்மையை சொல்லணும்னா அபகரிக்கப்பட்ட AIADMK, திருடப்பட்ட AIADMK சட்ட விதிகள், திருத்தப்பட்ட விதிகள் மறுபடியும் சரி செய்யப்பட வேண்டும்.
ம்.
AIADMK என்பது எவ்வாறு புரட்சி தலைவர் ஆரம்பித்தாரோ அந்த பாதையில் புரட்சி தலைவர் என்ன நோக்கத்திற்காக இதை வழிநடத்தி வலிமையாக கொண்டு வந்து சேர்த்தாரோ அந்த எண்ணத்தில் பயணிக்க வேண்டும். இதுதான் எல்லாரோட ஒட்டுமொத்த கருத்து. அதுக்கு அவங்க ஒத்துக்குருவாங்களான்னு மட்டும் கேளுங்க.